இரண்டாம் நூற்றாண்டில் இறைவன் மேல் கொண்ட தீராத வேட்கையால் கரிகால மன்னன் கட்டியதும், பின்வந்த பல வேந்தர்களால் கலைநயம் ஊட்டப்பட்டு மெருகேற்றி உருவாக்கப்பட்ட தென்னகத்தின் கைலாயம். சிவனடியார் நால்வராலும் பல பல தெய்வப் புலமைகளாலும் போற்றிப் பாடப்பட்ட புண்ணிய ஸ்தலம். சிலம்பு தெறித்து சிதம்பரத்தில் விழ நடராஜ பெருமான் ஆடிய ஆனந்த தாண்டவம் இந்த மேல சிதம்பரம் என்னும் மோட்சஸ்தலம். இரவா பனை, பிறவா புலி, புழுக்காத சாணம், கல்லாகும் மனித எலும்புகள், இறக்கும் நிலையில் பஞ்சாக்ஷர நமசிவாய மந்திரத்தை கேட்டபடி மேல் நோக்கி இருக்கும் காது என பூலோகம் வியக்கும் பஞ்ச அதிசயங்களை கொண்ட ஆயிரமாயிரம் ஆண்டு ஆலயம். மாற்று சமய மன்னர்களும் மகத்துவம் உணர்ந்து மண்டியிட்டு இறைவன் வழி நடந்து அருளாசி பெற்ற ஸ்தலம். இந்த பூமியில் பிறப்பதன் பிறவிப் பயனான முக்தி என்னும் இலக்கை அள்ளித்தரும் சர்வம் சிவமயமான இறைவன் இருப்பிடம். ஆம், அதுதான் கோவையின் மேற்கே இருக்கும் பேரூர் பட்டீஸ்வரர் ஆலயம்.